நடிகர் பாலான்னு ஒருத்தர் இருக்கார் தெரியுமா? ஒரு சின்ன பையன், விஜய் டிவில பாத்திருப்பீங்க. எத்தனை பேருக்கு இதெல்லாம் தெரியும்ல? அந்த பாலா பண்ற உதவி கூட நீங்க பண்ணலையா?
அதாவது தலைவா, தம்பி கேஒய் பாலா வந்து ஒரு சிறிய நடிகர் தான். அது அவருடைய வருமானத்துக்கேற்ப உதவிகள் நிறைய பண்ணியிருக்காரு. நாங்கள் வந்து மறுக்கலை, இல்லைன்னு சொல்லலை. அதாவது அதே சமயம் என்னுடைய தளபதி வந்து நீங்கள் தாக்கி பேசணும் அவசியம் இல்லையே. எதுக்கு தலைவா அதெல்லாம்? எங்கள் தலைவர் எவ்வளவோ நல்ல திட்டங்கள்லாம் பண்ணிட்டாரு. அது நாடறிஞ்ச விஷயம், ஊர் அறிஞ்ச விஷயம், உலக அறிஞ்ச விஷயம். இப்போ வரைக்கும் பண்ணிட்டு தான் இருக்கிறாரு. உங்களுக்கு தெரியும், ஆனால் அதை சொல்ல மாட்டீங்க. சொல்லவும் தேவையில்லை, மக்களுக்கு தெரியும். என் தளபதி எவ்வளோ நல்ல திட்டம் செஞ்சுறாரு மக்களுக்கு தெரியும். அடுத்தவங்களை குறை சொல்றதுக்கு முன்னால் முதல்ல நம்மளை பற்றி யோசனை பண்ணி பார்க்கணும். நாம் என்ன பண்ணியிருக்கிறோம், நீங்கள் என்ன பண்ணியிருக்கிறீங்க? நீங்கள் என்ன பண்ணீங்கன்னு கேட்டாக்கா திராவிட கழகத்தை கை கட்டாச்சு. அவங்க ஏதோ ஓரளவுக்குலாம் ஓரளவுக்கு செஞ்சுருக்கிறாங்க, அது நாங்கள் மறுக்கலை. பர்சனலாக உங்களை கேட்குறேன், நீங்கள் தானே பேசுகிறீங்க. பர்சனலாக கட்சி ரீதியாக விட்டுருங்க. ஒரு ஏழைக்கோ கடத்தெருவில் பட்ட மக்களுக்கோ அன்னாட காட்சிகளுக்கோ துணிமணி முதல் கொண்டு சாப்பாடு முதல் கொண்டு ஏதாச்சும் நல்லது எதனா பண்ணிருக்கீங்களான்னு பாருங்க. உங்களோட மனசாட்சி தொட்டு கேளுங்க. நாங்களாம் பார்த்ததில்லை அந்த மாதிரி நீங்கள் எதனா பண்ணி. அடுத்தவங்களை குறை சொல்றதை விட்டுட்டு முதல்ல தன்னை பற்றி யோசனை பண்ணி பாருங்க. ஒரு மேடையும் ஒரு மைக்கும் இருந்தால் என் தளபதி எவ்வளோனா தாக்கி பேசணும்னு நினைக்க வேண்டாம். உடனே சூர்யா சாரை வச்சு பேசுறீங்க, அவர் நல்லது பண்ணியிருக்காருன்ட்டு. தம்பி கேஒய் பாலா வச்சு பேசுறீங்க. ஒரு வேலை சொல்ற ஒரு பேச்சுக்கு அவங்களே அரசியலுக்கு வந்தா இதை பேசுற நீங்க என்ன பேசுங்கிறது மக்களுக்கு தெரியும்.